பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய பிள்ளைகளுக்கான முன்னேற்றத்தையும் அவர்களிடத்துல ஒரு பெரும் மாற்றத்தை கொடுத்து அவர்களை நேர்வழி செய்யக்கூடிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதை வந்து ஒவ்வொரு தாயாரும் உங்களுடைய பிள்ளைகளை நினைத்து ஓதி பாருங்க. அவர்களிடத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். அவர்களுடைய குணம் ரீதியாகவும் சரி, அவர்களுடைய செயல் ரீதியாகவும் சரி, தீன் விஷயத்துலையும் துன்யாவுடைய விஷயத்துலையும் எல்லா வித நல்லதும் அவர்களுக்கு நடக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் அவர்கள் அடைந்து கொண்டே போவாங்க. நம்மளுடைய கனவே அவர்களாக தான் இருக்காங்க. அவர்களை கொண்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையே வந்து பிற்காலத்தில் நமக்கு நிர்ணயிக்கப்பட போகுது. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கான நல்லதை நாம் தான் வந்து முயற்சி பண்ணி தேடி கொடுக்கணும். நாம் எந்த ஒரு நல்லது சொன்னாலும் அவங்க பொதுவாகவே சின்ன சின்ன வயசில் இருக்கும்போது புரிஞ்சுக்க மாட்டாங்க, பக்குவம் இல்லாமல் தான் அவங்க இருப்பாங்க. அதனால நாம் தான் அவர்கள் மேலே அக்கறை எடுத்து அவர்களுக்காகவும் சேர்த்து என்ன பண்ணணும், இபாதத்துகள்லாம் செய்யணும். நம்ம வந்து தொழுகிறோம், ஓதுறோம் சரி, துவா செய்கிறோம் சரி, அது இல்லாமலும் அல்லாஹ்விடத்துலேருந்து நம்ம என்ன பண்ணணும், அவர்களுக்குன்னு சொல்லிட்டு தேவையான எல்லா நல்லதையும் பெற்றுக் கொடுக்க வேண்டியது ஒரு தாயாராக நமக்கு தான் கடமையாக இருக்குது. இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஒரு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன துவா தான். ஆனால் சுபஹானல்லாஹ், இது ரொம்பவே வந்து பலனுள்ள துவா. குழந்தைகளுக்கான எல்லா நல்லதையுமே ஒரு தாய் இது மூலமாகவே பெற்றுக் கொடுத்துடலாம். அதில் முதல்ல ஒரு சின்ன துவா, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை வந்து நீங்கள் ஒதுக்கொள்ளுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் எனக்கு சாலிகான குழந்தையை கொடுன்னு சொல்லிட்டு குழந்தைக்கான நற்குணத்தை கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. அதாவது நம்மளுடைய பிள்ளைகள் வந்து மற்ற விஷயத்தில் முன்னேறது, ஜெயிக்கிறது, சம்பாதிக்கிறது, படிக்கிறதெல்லாம் ரெண்டாவது தான். நல்லவங்களாக இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு இம்மையிலையும் பலனுள்ளதாக இருக்கும், மறுமையிலையும் பலனுள்ளதாக இருக்கும். எந்த நொடி வேண்டாம் இந்த உலகத்தில் வந்து குழந்தைகள் மாறு செய்யக்கூடியவர்களாக மாறக்கூடிய மாதிரி நிலைமை இருக்குது. இந்த உலகம் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லி புரியணும்னு அவசியம் இல்லை. இருக்கிறதுலேயே மோசமான நிலைமையில தான் இந்த உலகம் இப்போது நடந்து கொண்டிருக்குது. எந்த நொடி வேணால் யார் வேணால் வழி தவறி போவாங்க. தீனுடைய விஷயத்தை விட்டு வழி தவறி போவாங்க. துனியாவுடைய விஷயத்துலையும் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய குறிக்கோள்லாம் இல்லாமல் வழி தவறி போயிடுவாங்க. அப்படி வழி தவறி போகாமல் என்னுடைய குழந்தை வந்து தீனுடைய விஷயத்திலையும் சிறந்தவனாக, துன்யாவுடைய விஷயத்திலையும் சிறந்தவனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்காக இந்த ஒரு துவாவை தினமும் ஓதிவாங்க. இது வந்து குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறவங்களும் ஓதலாம். அதே நேரத்தில் அது இல்லாமல் குழந்தை உள்ள அனைத்து தாயாருமே இதை ஓதிக்கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா, அல்லாஹும்ம லா ஷஹ்ல இல்லாமா ஜஹல் தஹு ஷஹ்லன் வ அந்த தஜஹலுல் ஹஸ்ன இதா சிகுத்த சஹ்லன். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ், நீ நாடிய காரியம்தான் லேசாகும். நீ எதை லேசாக்கியிருக்கியோ அது மட்டும் தான் லேசாக போகுது, மிச்சம் எதுவுமே வந்து லேசானது கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க, அல்லாஹு நாடிட்டா போதும். நாம் இப்போ எதுக்காக நம்ம ஓதிட்டு இருக்கோம்? நம்மளுடைய குழந்தைகளுடைய நல்ல ஒழுக்கத்துக்காக, தீனுக்காக, துனியாவுடைய வெற்றிக்காக, அவர்களுடைய படிப்புக்காக, வேலைக்காக ஓதிட்டு இருக்கோம். அது எல்லாமே நீ நாடிட்டா லேசாயிரும். எனக்கு அது எப்படி இருக்குது? மலை போல தெரியுது. என்னால் அதை சாதிக்க முடியுமா?
என்னால் அதை சாதிக்க முடியாது, என்னால் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய யாராலையும் அதை சாதிக்க முடியாது, அதை செய்து கொடுக்க முடியாது. ஆனால் நீ நாடிட்டா எப்படி அது லேசாயிரும். அந்த விஷயம் எப்படி இருக்கும், எனக்கு ரொம்ப இலகுவாக போயிடும். என்னுடைய குழந்தைகள் விஷயத்தை முழுசாக நீ லேசாக்கி கொடு, அவர்களுடைய நல்லதை நீயே வந்து நிர்ணயித்து அவர்களுக்கான நல்லதை கொடுத்து விடு. அதை ரொம்ப சுலபமான முறையில் அவர்களுக்கு படிப்பை கொடு, சுலபமான முறையில் அவர்களுக்கு வாழ்க்கையுடைய வாழ்வாதார வாய்ப்புகளை ஏற்படுத்து, சுலபமான முறையில் அவர்களை ஒழுக்கமானவர்களாக இருக்கவே. சிலருக்கெல்லாம் படிக்கிறக்கே ரொம்ப கஷ்டம் இருக்கும், ஏன்னா உடல் ரீதியாக ஏதாவது ஒரு குறையுள்ள குழந்தைகளாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது, திறமையெல்லாம் இருக்குது ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாமல் நம்ம குழந்தைகள் முன்னேறி கொண்டே போகணும், நல்லபடியாக தீனுடைய விஷயத்திலும் துனியாவுடைய விஷயத்திலும் இருக்கணும்னா அல்லாஹ் அதை லேசாக்கி வச்சிடணும். அதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த துவா ஓதுறோம். இது ரொம்பவே வந்து முக்கியம். நம்ம காரியங்கள் அனைத்துக்குமே லேசை கொடுக்கக்கூடியதாகவும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் லேசை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு துவாவையுமே நீங்கள் எப்போ ஓதுறீங்கன்னா, இந்த துவாவை நிறைய பேர் வந்து வழக்கமாகவே தாய்மார்கள் ஓதி வரக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. பொதுவாக வந்து ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடி கூட மூணு மூணு முறை வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் துவா கேட்கறதுக்கு முன்னாடி குழந்தைகளை நினைக்கும் போதெல்லாம் இதை ஓதலாம். ஆனால் நம்ம எந்த நேரத்தில் வேணால் இதை ஓதிக்கொள்ள முடியும். நம்மளுடைய குழந்தைகள் தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறனால அவர்களை தினமும் நினைத்து இந்த இரண்டு துவாவையும் குறைந்தது 3 முறையிலேருந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. ஒரே நேரத்தில் இல்லாட்டினாலும் பிரித்து கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், காலையில் மாலையிலன்னு சொல்லிட்டு நம்ம ஓதிக்கொள்ளலாம். ஓதி அவர்களுக்கான நல்லதை வந்து துவா செய்துட்டே வாங்க. அதனுடைய மாற்றத்தை நீங்கள் உடனே பார்ப்பீங்க. நம்மளாலேயே முடியாத அளவுக்கு அந்த குழந்தை மாறு செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அவர்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அப்போ கூட அவர்களுக்கான நேர்வழியை அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பான். இதை நீங்கள் ஓதி பாருங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.